உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசை. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். இது பவுலுடைய ஒரு அருமையான ஜெபம். எபேசு மக்களுக்காக அவர் இவ்விதமாக ஜெபிக்கிறார். இது நம்முடைய ஜெபமாக இருக்கட்டும். நமக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் நாம் ஜெபிக்கிற ஒரு ஜெபமாக இது மாறும் பொழுது நிச்சயமாக அது பெரிய விளைவை கட்டளையிடும். இந்த ஜெபம் பவுல் எதற்காக ஏறெடுக்கிறார் என்றால், சில காரியங்களை குறித்து அறிந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஜெபிப்பதாக நாம் பார்க்கிறோம். முதலாவதாக 18ஆம் வசனத்திலே, அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்று என்று அறிந்து கொள்ளும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஹோப் ஆஃப் his calling. நமக்கு நம்மை அழைத்தவருடைய அந்த அழைப்பின் மேலே ஒரு நம்பிக்கை வேண்டும். இரண்டாவதாக அந்த 18ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று நாம் அறிந்து கொள்ளும்படியாக, அதாவது ரிச்சஸ் ஆஃப் his glory. ஆண்டவர் நமக்கு எவ்வளவு மகிமையான காரியங்களை வைத்திருக்கிறார், அதனுடைய ஐஸ்வர்யத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக 19ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று அறிந்து கொள்ளும்படியாக, கிரேட்னஸ் ஆஃப் his power. ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற வல்லமை, அதனுடைய மேன்மையான மகத்துவம், இதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் நாம் அறிந்திருப்பதற்கு நமக்கு என்ன தேவை? நமக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்கள் தேவை. நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். நம்முடைய கண்கள், மனக்கண்கள் திறக்கப்பட்டிருக்கும் பொழுது மட்டுமே நாம் இந்த நம்பிக்கையை குறித்தும் இந்த ஐஸ்வர்யத்தை குறித்தும் இந்த மேன்மையை குறித்தும் இந்த வல்லமையை குறித்தும் நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள முடியும். இது ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக the eyes of your understanding being enlightened என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு மொழிபெயர்ப்பிலே the eyes of your heart may be lightened என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்தின் கண்கள் பிரகாசம் அடைய வேண்டும். இருதயத்தின் கண்கள் திறக்கப்படும் பொழுது மட்டுமே நாம் கர்த்தரை அறிந்து கொள்ள முடியும், அறிய வேண்டிய பிரகாரமாக அறிந்து கொள்ள முடியும். இதற்கு நம்மை இந்த நாளிலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் நீர் விரும்புகிறபடி, நீர் விரும்புகிற, நீர் வைத்திருக்கிற காரியங்களை நான் அறிந்து கொள்ளும்படி என்னுடைய மனக்கண்களை திறந்தருளும், என்னுடைய பிள்ளைகளுடைய மனக்கண்களை திறந்தருளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். Open the eyes of my heart என்று சொல்லி ஒரு அழகான பாடலை பால் ஜோசப் பலோச் என்பவர் இந்த எபேசியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தின் அடிப்படையிலே அவர் எழுதியுள்ளார். அவர் தன்னுடைய இளம் வயதிலேயே மிகுதியாக அழகாக பாடல்களை இசைக்கிறவர், பாடல்களை எழுதக்கூடிய திறம் உடையவராக அவர் காணப்பட்டார். அவருடைய வாழ்க்கையிலே அவர் தான் பெரிய தொழில் அதிபராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு மகாநாட்டிற்கு செல்லும் பொழுது அங்கே அவருடைய வழி மாற்றப்பட்டது, திசை திருப்பப்பட்டது. அங்கே ஆண்டவரை அவர் சந்தித்தார். அவருக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தார். அதன் மூலமாக தன்னுடைய மீதியான காலத்தை கர்த்தருக்காக அவர் செலவழிக்கலானார். அவர் பாடல்களை எழுதினதெல்லாம் அவருடைய ஜெபங்கள் தான். ஆகவே இந்த open the eyes of my heart என்கிறதை வைத்து அவர் ஒரு பாடலையே எழுத ஆரம்பித்தார். Open the eyes of my heart Lord என்று சொல்லி விரும்பி பாடப்படுகிற உலகமெங்கும் பிரசித்தி பெற்ற ஒரு அழகான ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது.
Open the eyes of my heart, Lord. Open the eyes of my heart. I want to see you. See you. To see you high and lifted up, shining in the light of your glory.
நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தின் கண்களை திறந்தருளும், நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று 119ஆம் சங்கீதத்திலே தாவீது சொல்வது போல நாம் சொல்லி ஜெபித்து வேதத்தை வாசித்து அதனுடைய அதிசயங்களை ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற மேன்மையான காரியங்களை நாம் அறிந்து கொள்ளும்படி நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். அவருடைய சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று நாம் அறிந்து கொள்ளும்படி நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் ஆன்மீக வாழ்க்கையிலே மிகுந்த உயர்ந்த படிகளிலே நாம் ஏறி செல்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை தரும்படியாக நாங்கள் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம்.
நீர் எங்களை அழைத்த அழைப்பினுடைய நம்பிக்கை இன்னதென்று நாங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கும், மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று அறிந்து கொள்ளும்படிக்கும், மேன்மையான உம்முடைய மகத்துவம், உம்முடைய வல்லமை இன்னதென்று நாங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கும் ஆண்டவரே, எங்களுடைய உள்ளம் திறக்கப்படட்டும், எங்களுடைய மன கண்கள், எங்களுடைய இருதயம் திறக்கப்படட்டும். இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் ஆத்மீக வாழ்க்கையிலே தொடர்ந்து நாங்கள் கடந்து முன்னேறி செல்ல, உயரிய படிகளிலே ஏறி செல்ல, நாங்கள் உம்மை தரிசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.